வணக்கங்க. அமுதமுகில் சமையல் என்னென்னா, ஒரு 1/4 கிலோ ரவை எடுத்துக்கிட்டு கொட்டி கொட்டி பணியாரம் மாதிரி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா, தண்ணியே சேர்க்கலை, நான் சேர்க்க போகிறதில்ல. இங்கே பாருங்கள், கெட்டியாக தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சுக்குவோம். உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் தான் சேர்த்தேன். இப்படி நல்லா பிணைஞ்சி பிணைஞ்சி சத்த நேரம் அமுக்கி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் அது ஊறட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவு ஜீனி சேர்த்து பிணைஞ்சுக்குவோம். நல்லா இப்படி கைகளை கொடுத்து நல்லா அமுக்கி அமுக்கி பிணைஞ்சுக்குங்க. சாஃப்டாயிரும். 1/4 கிலோ மாவுக்கு 150 ஜீனி சேர்த்துருக்கேன், போதும். நல்லா அப்படி பிணைஞ்சு கொடுத்து இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம இதை ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, ஏன்னா ஜீனி கொடுத்துருக்கோம், இலகிரும். அதனால் நம்ம உடனே போய் பொரிக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கேஸை ஆன் பண்ணி கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டாங்க. இப்போ வந்து இதை வந்து கொஞ்சோண்டு வாசனைக்காண்டி நெய் சேர்த்துக்குவோம். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு பிடிக்காட்டினா வேண்டாம். செமையாக வாசமாக இருக்கும்.
இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி உருட்டி இதில் பொரிக்க வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க. மொறு மொறு மொறுமொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. குட்டி குட்டியாக போட்டுக்குவோம். அப்படியே திருப்பிக்க வேண்டியதான். இந்த தேங்காய் பாலோட சேர்த்ததுனால அவ்வளோ ஒரு ருசி கொடுக்கும் இந்த குட்டி பணியாரம். நம்ம பிச்சு திங்க வேண்டியதில்லை, அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம் ஒன்று ஒன்றா. அடுப்பில் சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உள்ளரியெல்லாம் வேகும். நீங்கள் கைகளை கொடுத்து பிணையிறதுனால இந்த ரவா மாவு சாஃப்டாயிரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம பிணைஞ்சுக்கணும். பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே பரட்டி பரட்டி போட வேண்டியதான். இப்படி கொஞ்சம் வெந்தோடனே எடுத்துட வேண்டியதான். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பொரிச்சோடனே அழகாக இருக்கும். இப்போ இதனால வெந்துட்டு இதை எடுத்துருவோம். இந்த சைடு வேகலை, வேகலங்கையில் திருப்பி போட வேண்டியதான். அப்படியே திருப்பி போட்டுக்குவோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட்டு. இந்த தேங்காய் பாலோட சேர்க்கறதுனால நல்லா ருசியாக இருக்கும், நம்மளுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். எல்லா பக்கமும் வெந்தோடனே இப்படி எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க.
வெந்ததை எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயை கொஞ்சம் தான் விட்டுருக்கேன் நான். எண்ணெய் குடிக்காது, அதனால் கொஞ்சமாக விட்டேன். அடுப்பையும் இப்படி குறைச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணோம்னா உள்ளரியும் நல்லா வெந்துடும், செமையாக சாஃப்டாக இருக்கும். வேகட்டும். எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்கள் குட்டி குட்டி பணியாரம். இப்போ மரத்திருப்பியும் இதே மாதிரி குட்டி குட்டியாக, அது கொஞ்சம் உப்பிக்கும், அதனால் நீங்கள் சின்ன சின்னமாகவே உருட்டி போடுங்க. தேங்காய் பால் ரவை தேங்காய் பால் இனிப்பு உருண்டை. நம்ம கைகளாலே பிணைஞ்சிட்றோம் இல்லையா, அதனால் நல்லா சாப்பிட்டா மாவு நல்லா ஆசையாக இருக்கும் போட. தண்ணியே சேர்க்கலை பார்த்துக்குங்க. உங்களுக்கு கண்ணு முன்னாடி தான் பிணைஞ்சேன், தண்ணியே சேர்க்கலை, வெறும் தேங்காய் பால். வேக வேக ஒன்று ஒன்றா பரட்டிக்க வேண்டியதான். பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்படி பொறுமையாக ஒன்று ஒன்றா அப்படி திருப்பிக்கிங்க. ஒரு சைடு தான் வந்திருக்கும், ஏன்னா எண்ணெய் கொஞ்சமாக விட்ருக்கோம். மூழ்கிற அளவுக்கு விடலைன்னா, மூழ்கிற அளவுக்கு விட்டால் அதான் பர்ஃபெக்டாக வெந்துடும். நம்ம மூழ்கிற அளவுக்கு விடாததுனால தான் இப்படி திருப்பி திருப்பி போடுறேன் நான். ஏன் எண்ணெயை வேஸ்ட் பண்ணுவானே.
அப்படின்னு. ஆனால் குடிக்காது பாருங்கள், அப்படியே கிடக்கும் நம்ம ஊற்றின எண்ணெய். பாருங்கள், தேங்காய் பால் ரவை இனிப்பு உருண்டை, அதாவது பணியாரம் மாதிரி, பணியாரம் மாதிரி இல்லாமல் குட்டி குட்டியாக பண்ணி இந்த மாதிரி சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ரெண்டாக உடச்சிங்கன்னா பொழு பொழுன்னு அப்படியே உட உடம் மாவு மாவாக இங்கே பாருங்கள், மாவு மாவாக கொட்டும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களுக்கு சட்டுன்னு செய்யலாம் 5 நிமிஷத்தில். நான் செஞ்ச வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டுன்னு கேட்டாங்கன்னா உடனே இதை செஞ்சு கொடுங்க, எண்ணெயே குடிக்காது, அவ்வளோ சீக்கிரத்துலையும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.